அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டு அன்று ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் துறையின் மூலம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வாழ்க்கை முறை, உணவு முறை, விளையாட்டு முறை பற்றிய கண்காட்சி நடைபெற கண்காட்சி நடைபெற இருந்த நிலையில் தற்பொழுது தேதிகள் மாற்றம் கொண்டு வந்துள்ளார்கள். ஏனென்றால் மழையின் காரணமாக இந்த தேதிகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. அதாவது டிசம்பர் இரண்டு மற்றும் மூன்று ஆகிய தேதிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. நாங்கள் ஏற்கனவே அறிவித்திருந்த டிசம்பர் ஒன்றான இன்று சென்றிருந்தோம். அப்போதுதான் இந்த தேதி மாற்றத்தை பற்றி சொன்னார்கள். இருந்தபோதும் நாங்கள் உள்ளே சென்று பார்த்தோம். பல இடங்களில் வேலைகள் மும்முரமாக நடைபெற்றிருந்தன. ஒரு பகுதியில் மட்டும் மேளம், ஊதுகோல் போன்ற பழமையான கருவிகளை வைத்திருந்தார்கள். எனவே டிசம்பர் இரண்டு மற்றும் மூன்று ஆகிய தேதிகளில் நடைபெற இருக்கின்ற இந்த ஆதி கலைக்கோள் திருவிழாவிற்கு ஃப்ரீ பாஸ் மற்றும் ஃப்ரீ உணவுகளும் கொடுக்கப்படுகின்றன. நேரம் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மட்டுமே. இந்த கலைக்கோள் திருவிழாவிற்கு பாடகர் அறிவு மற்றும் கார்த்தி வருகை புரிகிறார்கள். இடம் Chennai trade centre. தவறாமல் கலந்து கொள்ளுங்கள்.